இந்தியா எதிர் பாகிஸ்தான், யார் அதிக சக்தி வாய்ந்த நாடு தெரியுமா? வெறியாய் எதிர்நோக்கும் இரு சக்திகள். படை வீரர்கள் எண்ணிக்கையே பாத்தீங்களா? இந்தியா 14 லட்சம் வீரர்கள், பாகிஸ்தான் 6.5 லட்சம். யாருக்கு கைமேல் தெரியுதா? வான்படையில் யாரு மேலா? இந்தியாவின் ரபேல், சுகோய் 30, பாகிஸ்தான் JF-17 மட்டும்தான். கடற்படையா? இந்தியாவுக்கு 295 கப்பல்கள், பாகிஸ்தான் 100 கப்பல்கள் மட்டும்தான். யாரு மேலானது தெரியுது இல்லையா? அணு ஆயுதம் இரு நாடுகளுக்கும் இருக்கு. ஆனா ஒரு அணு யுத்தம் வந்தா உலகமே அழிந்து போகும். அதற்காகவே நாம அமைதி விரும்புறோம். இப்போ டிஜிட்டல் யுத்த காலம். இந்தியாவின் டிஆர்டிஓ, இஸ்ரோ உலகமே மதிக்கும் நவீன சக்தி. ட்ரோன்கள், ரேடார்கள், செயற்கைக்கோள் கண்காணிப்பு, ஹைடெக் பாருங்க. எங்கே போட்டி பண்ண போறீங்க பாகிஸ்தான்? உலக ரேங்கிங்கில் இந்தியா டாப் 4, பாகிஸ்தான் 9க்கும் கீழே. வாழ்க இந்தியா! ஆனா நினைச்சு பாருங்க, சண்டை மட்டும்தான் தீர்வா? இல்ல, அமைதியே நம் உண்மையான சக்தி. சமாதானம் வேண்டாமா உலகுக்கு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.